வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை தான் பார்க்க போறோம். ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை இதுக்கு முன்னாடி கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸோ அடிச்சு சொல்றேன், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆட் புனேரி பல்டன் டீமை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் வந்து பார்க்க போறோம். அடுத்ததான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு தமிழ் பிளேயர் செய்த ஒரு சாதனையை வந்து இது வரைக்கும் வேற எந்த ஒரு தமிழ் பிளேயர்ஸும் செய்யல. ஸோ அந்த சாதனை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதெல்லாம் தாண்டி பிகேஎல் சீசன் பத்து சீசனாக நடந்திருக்கு. இந்த பிகேஎல் சீசன் பத்து சீசனுக்கும் பார்வையாளர்கள் வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் இருந்திருப்பாங்க. அந்த பிகேஎல் பத்து சீசன்ல எந்த சீசனுக்கு அருமையா அதிகமான பார்வையாளர்கள் வந்து இருந்தாங்க, அதாவது அதிகமான வியூவர்ஷிப் எந்த பிகேஎல் சீசனுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டையும் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டா இருக்க போது ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே போல புதுசு வந்து நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க நண்பா. ஃபர்ஸ்ட் அந்த புனேரி பல்டன் டீமை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே பார்த்துடலாம். ஸோ என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிகேஎல் சீசன் ஒன்ல அதிக முறை ஆல் அவுட் ஆன டீம்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து புனேரி பல்டன். அதாவது வெறும் பதினாலு மேட்ச்ல ஐம்பத்தி ரெண்டு முறை ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ஆல் அவுட் மூலமாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருந்த டீமு பிகேஎல் சீசன் டென்ல குறைஞ்ச முறை ஆல் அவுட் ஆன டீம்ல ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல வந்து இருக்காங்க. அதாவது இருபத்தி நாலு மேட்ச்ல பதினாலு முறை மட்டும்தான் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அதாவது பிகேஎல் சீசன் ஒன்ல பதினாலு மேட்ச்ல ஐம்பத்தி ரெண்டு முறை ஆல் அவுட் ஆயிருக்காங்க. பிகேஎல் சீசன் டென்ல இருபத்தி நாலு மேட்ச்ல வெறும் பதினாலு மேட்ச் மட்டும்தான் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ அப்போ பாருங்க காலங்கள் எப்படி போகுதுன்னு, வாழ்க்கை ஒரு வட்டம்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிகேஎல் வந்து இது வரைக்கும் பத்து சீசன் நடந்திருக்கு. இந்த பத்து சீசன்ல எந்த சீசனுக்கு அதிகமான வியூவர்ஷிப் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணேன். அதாவது எந்த சீசனுக்கு வந்து அதிகமான பார்வையாளர்கள் கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன். ஸோ மாதிரி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிச்சு. அதாவது பிகேஎல் சீசன் டூ, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி அஞ்சு மில்லியன் பார்வையாளர்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. அதாவது பிகேஎல் சீசன் டூக்கு, ஓகேங்களா. ஸோ அந்த சீசன் தான் யூம்பா டீம் வந்து டைட்டில் அடிச்சாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த ஐபிஎல் சீசனுக்கு எவ்வளோ வியூவர்ஷிப் கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐநூத்தி அறுபது மில்லியன். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த பிகேஎல்க்கும் சரி ஐபிஎல்க்கும் அந்த டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி முப்பது மில்லியன் ஃபாலோவர்ஸ் மட்டும்தான். அப்போ அந்த காலத்திலே பிகேஎல் எந்த லெவல்ல இருந்திருக்குன்னு யோசித்து பாருங்களேன். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் வந்து நம்ம கபடி ரசிகர்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு சில பேருக்கு தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கபடி பிளேயர், ஒரு கபடி பிளேயருக்கா இருக்கட்டும் கபடி கோச்சுக்கா இருக்கட்டும் அர்ஜுனா அவார்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அதாவது இப்போ ரீசெண்டாக பவன் ஷெராவத்துக்கு கூட கிடைச்சிருந்து இல்லையா, ஸோ அந்த அவார்டு தான். ஸோ தமிழ்நாட்டில இருந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டே ரெண்டு கபடி பிளேயர்ஸ் தான் அந்த அவார்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ராஜரத்னம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து மனத்தி கணேசன். ராஜரத்னம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அர்ஜுனா அவார்டு வந்து வின் பண்ணியிருக்காரு. மனத்தி கணேசன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து வின் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா. இவங்களெல்லாம் பத்தி சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில இருந்து இன்னைக்கு பர்தீப் நர்வால் போல ஒரு பிளேயர் வந்து இல்ல, தமிழ்நாட்டில இருந்து நவீன் எக்ஸ்பிரஸ் போல ஒரு பிளேயர் இல்ல, தமிழ்நாட்டில இருந்து பவன் ஷெராவத் போல ஒரு பிளேயர் இல்ல. அதாவது பவன் ஷெராவத் பீக்ல இருக்கும்போதும் சரி, நவீன்குமார் பீக்ல இருக்கும்போதும் சரி, பர்தீப் நர்வால் பீக்ல இருக்கும்போதும் சரி, இவங்கெல்லாம் பீக்கில் இருக்கும்போது அவங்கள விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கபடி பர்ஃபார்மன்ஸை கொடுத்தவங்க தான் இந்த ராஜரத்னம், அதுக்கப்புறம் மனத்தி கணேசன், இவங்க எல்லாருமே. இப்போ மனத்தி கணேசனை பற்றி அவரோட பயோபிக்கை வந்து ஒரு படமாக கூட எடுக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு பிளேயர்ஸ்ன்னு நினச்சி பாருங்க. அவங்க பண்ண சாதனைகள்லாம் சொல்லணும் அப்படின்னா இன்னும் சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பல சாதனைகள் தமிழ்நாடு டீமுக்காகவும் சரி இந்தியன் டீமுக்காகவும் பண்ணியிருக்காங்க. பல பல சாதனைகள் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் பிகேல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பீக்கில் இருந்தவங்க, ஓகேங்களா? அதாவது நம்ம இப்போ பிகே லெஜெண்ட்ஸ் யார் அப்படின்னு கேட்டால் அனூப் குமார், அஜய் தாக்கூர், நம்ம தர்மராஜன், இவங்க எல்லாரையுமே சொல்லுவோம். இவங்கெல்லாம் ப்ளே பண்ணி ஒரு நல்ல பொசிஷன் வந்து அதுக்கப்புறம் தான் லெஜெண்ட்ஸ் ஆயிருக்காங்க. ஆனால் இந்த பிகேல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியன் டீமுக்கும் சரி தமிழ்நாடு டீமுக்கும் லெஜெண்ட்ஸாக இருந்தது வந்து இந்த மனத்தி கணேசன், அப்புறம் நம்ம ராஜரத்னம், இவங்க எல்லாருமே தான். ஸோ தமிழ்நாடு டீம் ஒரு காலத்தில் எப்படி கொடி கொடிகட்டு பறந்த டீம் அப்படிங்கிறது வந்து நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு காலத்தில் நடந்த சம்பவம், ஒரு காலத்தில் ஒரு மாதிரி சம்பவங்கள்லாம் இவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். ஸோ கண்டிப்பாக வர நாட்களில் வந்து இவங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ், நம்ம தமிழ்நாட்டு டீமுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான், ஓகேங்களா நண்பா? ஸோ இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த லைக், சப்ஸ்கிரைப் அதெல்லாம் பண்ணி விட்ருங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம்.